I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show.
Hey everyone, Assalamu alaikum all, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கோம். Vlog ஆரம்பிக்கிறப்பயே எங்கடா வெளில கிளம்புறோன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை, நெக்ஸ்டோவில் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டிய வேலை இருக்குது. ஸோ அதுக்கு தான் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். மெயினாக என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து நாங்கள் வாட்டர் பார்க் வந்து போகிறதா இருக்கோம். பல வருஷ பிளான் வந்து நாளைக்கு தான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்விம் சூட் முதலாம் வந்து ட்ரெஸ் வாங்கணும். இந்த நைலானில் பாலிஸ்டரில் போட்டால் தான் வந்து அலோவ் பண்ணுவாங்கன்ட்டு வந்து சொன்னாங்க. ஸோ அது வாங்கிறதுக்காக தான் வந்து போயிட்டுருக்கோம். சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய தீம் பார்க், வாட்டர் பார்க்ஸ்லாம் வந்து போயிருக்கேன். எவ்ரி ஆனுவல் லீவுக்கு வந்து கிளம்பிடுவோம். பட் ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா நான் போவே இல்லை. கிட்டத்தட்ட வந்து 8 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பட் இன்னும் ஒன் டைம் கூட போவே இல்லை. ஸோ வந்து ரொம்ப எக்ஸைட்டடாகவே இருக்குது போகிறதுக்கு. ஐலீனுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் இருக்குது. என் அண்ணன் பொண்ணோட ட்ரெஸ்ஸு வந்து சின்னதாகிடுச்சு, அது வந்து கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குசலுக்கு வந்து டிஷர்ட் வந்து தேடிட்டு இருக்கேன். அவனுக்கு வந்து ஷார்ட்ஸ் இருக்குது, டிஷர்ட் மட்டும் வந்து தேடிட்டு இருக்கோம். எனக்கும் நைலானில் பார்த்தீங்கன்னா வாங்கணும். பட் எதுவுமே எனக்கு வந்து ஒழுங்காக அமையல. ஸோ போனது ஒன்று வாங்கினது ஒன்றுங்கிற மாதிரி இந்த குர்த்தா பார்த்தேன், 12 திரம்ஸ் தான். ஸோ பார்த்தோன்னே வந்து ஆசையாயிடுச்சு. சரி ஒரு ரெண்டு வாங்கிப்போமே, சம்மராக வேறு இருக்குது, நல்லா காட்டனாக இருந்துச்சு, டிசைன்ஸ் இல்லாமல் பேட்டர்ன் இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு. ஸோ ரெண்டு வந்து வாங்கிட்டு கிளம்பியாச்சு அங்கேருந்து. இந்த மாதிரி வாங்கிட்டு உள்ள ஒரு எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு தையல் போட்டுக்கிட்டா போதும், சூப்பராக வந்து இந்த சம்மருக்கு வந்து நம்ம போடலாம். ஸோ நான் காமிச்ச அந்த ப்ளூவும் இந்த பிங்க்கும் தான் வந்து எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் வந்து கிடைக்கல. சரி யார்கிட்ட இருந்தாச்சும் வாங்கிப்போன்னு சொல்லிட்டு கீழே வந்தாச்சு. கீழே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரெடிமேடாக பரோட்டா வந்துச்சு, இடியாப்பம் வந்துச்சு. பட் இப்போ கொடுமையை பார்த்தீங்கன்னா இட்லி கூட ரெடிமேடாக வந்துச்சு. ஜஸ்ட் ஸ்டீம் பண்ணி சாப்பிட வேண்டியதான். ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம். எப்போதுமே நெஸ்டோக்கு பார்த்தீங்கன்னா இருட்டின பிறகு தான் வருவோம். பட் இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா வெளிச்சத்திலே வந்தாச்சு. ஏன்னா வீட்டுக்கு போயிட்டு வேலை இருக்குது, டின்னர் ப்ரிப்பேர் பண்ணும். டைம் இல்லாததுனால என்னால் வந்து பெருசாக எதுவும் செய்ய முடியல. சிக்கன் அங்காரா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் அங்காரா தான் வந்து செஞ்சுட்டு இருந்தேன். நல்லாயிருக்கும் இந்த கிரேவி, நல்லா ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து டேஸ்ட் இருக்கும். அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா பரோட்டா வாங்கிக்கலாம், அப்புறம் ஜீரா ரைஸ் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஜீரா ரைஸ் வந்து செஞ்சாச்சு. எங்கள் அம்மா தொழுதுட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா ஐலினும் கூட சேர்ந்து தொழுதுட்டு இருந்தாங்க. பட் அதில் காமெடியே என்னன்னா அந்த ஸ்கேட்டிங் ஷூவோடு வந்து தொழுதுட்டு இருக்காங்க. வாங்கினதும் வாங்கினாங்க, அதை கழட்டவே மாட்டேங்கிறாங்க. சரி எங்கள் அண்ணன் தான் வந்துட்டாங்க போல், அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே போய் கதவை திறப்போம்னு சொல்லி திறந்தா டெலிவரி பாய் வந்திருந்தாங்க. செம்ம மொக்கையாக போயிடுச்சு. இந்த பரிதாபங்கள் எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு தெரியல. பட் எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டு, ரொம்ப ரிலேட் பண்ண முடியும் நிறைய விஷயங்கள். அட் the same time செம்ம காமெடியாகவும் இருக்கும். எல்லாம் ஃபேமிலியாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம் அண்ணனுக்கு வெயிட் பண்ணிட்டு. கரெக்டாக அண்ணனும் பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 போல் வந்துட்டாங்க அபுதாபிலேருந்து. இன்னைக்கு ஃப்ரைடே. ஸோ வேலையிலேருந்து டேரெக்டாக அப்படியே ட்ராவல் பண்ணி வந்ததுனால பார்த்தீங்கன்னா பயங்கர டயர்டாக இருந்தாங்க ரெண்டு பேருமே.
ஸோ சீக்கிரம் டின்னர் வச்சு சாப்பிட்டு விட்ருவோம் அப்படின்னு சொல்லி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். சிக்கன் கிரேவி டேஸ்ட்டு தான் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குன்னு சொல்லி அண்ணா சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோவும் ஒன் டைம் வந்து போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா பெரிய அண்ணன் வீட்டுக்கு வந்து கிளம்பி போயிட்டாங்க. ஸோ தூங்குறதுக்கு, ஏன்னா மார்னிங் எல்லாம் சீக்கிரம் ஏஞ்சி கிளம்பணும். நான் மார்னிங் பார்த்தீங்கன்னா தூங்கி ஏஞ்சோன்னே என்கிட்ட பரோட்டா கிரேவி எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதை அப்படியே ஓவனில் ஹீட் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்ருவோம் அப்படின்ட்டு நினச்சேன். ஏன்னா வந்து நல்லா சாப்பிட்டுக்க சொன்னாங்க. ஏன்னா அங்கே போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா சாப்பாடெலாம் வந்து அந்தளவுக்கு கரெக்டாக கிடைக்குமான்னு தெரியல. ஸோ வீட்டிலே வந்து கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கட்டும்னு சொல்லி பரோட்டா நான் பார்த்தீங்கன்னா ரைஸே வச்சு சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு தான் வந்து கிளம்பிட்டு இருந்தேன். கிட்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா வீட்டிலே வந்து ஸ்விம் சூட்லாம் வந்து போட்டு விட்டாச்சு. ஏன்னா அங்கே போயிட்டு டைம் வேஸ்ட்லாம் வந்து பண்ணக்கூடாது, இங்கேயே ரெடியாக கிளம்பி போயிடுவோம்னு சொல்லி எல்லாத்தையும் ரெடி பண்ணி விட்டாச்சு. வாட்டர் பாட்டில் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துக்கிட்டாச்சு. பட் உள்ளே விடுவானான்னு தான் வந்து தெரியல. வீட்லேருந்தே கிளம்புறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 11:30 போல் ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப சீக்கிரம் போகிறதுக்கும் எங்களுக்கு வந்து மனசு இல்லை. ஏன்னா வெயிலும் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ போயிட்டு வெயிலில் மாட்டிக்க வேணாமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக தான் வந்து கிளம்பணும். ஐலின் குசல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து வாட்டர் பார்க் போக போகிறாங்க அவங்க லைஃப்லேயே. ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தாங்க. ஆக்சுவலி இதை வந்து சொல்ல மறந்துட்டேன். எங்களோட பழைய கார் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய மாடலு. ஸோ அடிக்கடி வந்து ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும், செலவு வச்சுட்டே இருக்கும். இந்த மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கடுத்து என் ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா புது கார் வந்து கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் கார் தான். ஸோ புதுசு வந்து கொடுத்துருக்காங்க. கேயின்னு சொல்லிட்டு ஏதோ சைனா கார் தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் கார் பார்க்கறதுக்கு ஸ்பேஷியஸாக சூப்பராக இருந்துச்சு. நேற்று நைட்டு அண்ணன் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. பட் இந்த புது கார் விஷயத்த அவங்கள்ட்ட சொல்லவே இல்லை. சர்ப்ரைஸாக பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். ஸோ இப்போ பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிட்டாங்க, என்ன இந்த காரில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
உங்க ஃபேமிலியில உட்காந்துங்க.
எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரெடியாக காஸ்டியூமோடயே இருக்காங்க. போனோடனே அப்படியே தண்ணியில் இறங்க வேண்டியதான். எங்களோட பார்த்தீங்கன்னா எங்களோட சாச்சியும் வந்து வந்திருந்தாங்க. சாச்சியும் அவங்க பையனும், அப்புறம் என் மாமா பொண்ணும் வந்திருந்தாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா 2 காருக்குள்ளேயே வந்து செட் ஆயாச்சு. எப்படியோ 2 வருஷ பிளானை ஒரு வழியாக முடிவுக்கு கொண்டு வந்து கிளம்பியாச்சு. பட் இந்த வெயிலில் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு தான் வந்து ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
travel பார்த்தீங்கன்னா ஒரு 40 minutes கிட்ட தான் டக்குன்னு வந்தாச்சு.
I don't ever slow up, no I don't take shit.
நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உம்முல் குயினில் உள்ள DREAMLAND AQUA PARK தான் வந்து வந்திருக்கோம். இந்த வாட்டர் பார்க்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 வருஷத்துக்கு முன்னாடி என் அண்ணாலாம் வந்திருக்காங்க. அதுக்கடுத்து இப்போ தான் வந்து வாட்டர் பார்க்குக்கு வரதா வந்து சொன்னாங்க. எல்லா கிட்ஸையும் ஸ்விம் சூட்டில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. கார்லேருந்து வெளியில் வந்து நிற்கும் போதே பார்த்தீங்கன்னா ஏன்டா வெளில வந்தோன்ற அளவுக்கு இருக்குது. அப்படி வந்து வெயிலாக இருந்துச்சு. சரி டிக்கெட் எடுக்கலாம்னு சொல்லி டிக்கெட் கவுண்டருக்கு போயாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே என்ன ட்ரெஸ்லாம் வந்து போடணும், எந்த ட்ரெஸ்லாம் வந்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போர்டே வந்து போட்டிருந்தாங்க. சாரீ, அபாயா, அந்த மாதிரிலாம் வந்து போடக்கூடாது. ஜீன்ஸு, ஜுவல்லரி ஐட்டம்ஸ் அந்த மாதிரி வந்து போடக்கூடாது. அப்புறம் அந்த வாட்டர் பார்க்கோட மேப்பும் வந்து ஒரு பெரிய போர்டு இருந்துச்சு, என்னென்ன ரைட்ஸ்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எந்த திங்ஸுமே பார்த்தீங்கன்னா உள்ளே அலோவ் பண்ணல. பாட்டில், தண்ணி பாட்டில் மட்டும் 1-2 அலோவ் பண்ணாங்க, அவ்வளோதான். மற்றபடி எந்த ஸ்நாக்ஸு எதுவுமே வந்து அலோவ் பண்ணல. கிட்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஹைட்லாம் வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அர்ஷும் ருக்கியாவும் மட்டும் வந்து ஃபுல் டிக்கெட்டில் வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஹைட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால. மற்ற கிட்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ஹாஃப் டிக்கெட் வந்து போட்டாங்க. ஸோ அடல்ட்ஸ் பர் பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா 125 திரம், அப்புறம் வந்து கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 85 திரம் வந்தாச்சு. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு சீப்பான வாட்டர் பார்க்குன்னு தான் வந்து சொல்லலாம். காஸ்ட் வந்து கம்மி தான் மற்றதை கம்பேர் பண்ணக்குள்ள. இன்னும் யாஸ் வாட்டர் பார்க் அந்த மாதிரிலாம் போனால் 300 திரம்ஸ் ஆகும் ஒரு ஆளுக்கே. ஸோ அதை கம்பேர் பண்ணக்குள்ள இது ஓகே தான். அப்புறம் லாக்கருக்கும் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஆஸ் யூஷுவல் எல்லா இடத்துலையும் பண்ணுறது தான். ஸோ ஒரு லாக்கர் எடுத்திருந்தோம், எல்லா திங்ஸையும் அதிலே வச்சாச்சு. ஸோ சேஞ்சிங் ரூம் போயிட்டு எல்லா காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இந்த வேவ் பூல் தான் வந்து இருந்துச்சு. இந்த ஆர்டிஃபிஷியலாக வேவ் வந்து கிரியேட் பண்ணுவாங்களா அதுதான் இருந்துச்சு. கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடியே போய் களத்தில் இறங்கிட்டாங்க, அந்த ஸ்விம் வெஸ்ட்லாம் போட்டுக்கிட்டு. இந்த வேவ்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பீச்சில் வர மாதிரி ஸ்ட்ராங்காலாம் இல்லை, பட் நல்லா ஆழமாக இருந்துச்சு.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness.
எங்கள் கேங்லேயே பார்த்தீங்கன்னா என் சின்னண்ணை மட்டும்தான் ஏதோ லைட்டாக ஸ்விம்மிங்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னோடய பேரண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உள்ளே வராமல் ஜஸ்ட் அங்கே வெளியிலே நின்றுட்டு அப்படியே கிட்ஸ் எல்லாம் வச்சுட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் இதை சொல்ல மறந்துட்டேன், ரொம்ப வெயிலாக இருக்கே, ரொம்ப சூடாக இருக்குமோ, தண்ணிலாம் சூடாக இருக்குமோ, ரொம்ப வேர்க்குமோ அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தோம். பட் தண்ணிக்குள்ளே போனோடனே ஒன்றுமே தெரியல. தண்ணிலாம் சொல்லிக்கிற அளவுக்கும் சூடாக இல்லை. ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை விட்டு வெளியே வரவே மனசு இல்லை இந்த வெயிலுக்கு. அதுவும் ஃபேமிலியாக வந்து செம்மையாக வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே க்ரௌடும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லை. நாங்கள் தான் ஒரு க்ரௌடு மாதிரி இருந்தோமே தவிர எங்களை தவிர்த்து ஒரு பெரிய க்ரௌட்லாம் ஒன்றுமே இல்லை. எனக்கு பார்த்தீங்கன்னா கடுகளவு கூட ஸ்விம்மிங் தெரியாது. ஸோ கொஞ்சம் தண்ணினா வந்து பயம் தான். ஏன்னா ஒரு நிமிஷம் கூட என்னால் தண்ணிக்குள்ளே வந்து தாக்கு பிடிக்க முடியாது. இருந்தாலும் எல்லாமே ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தடவையாச்சும் எல்லாத்துலேயும் போயிட்டு வந்துட்டேன். அந்த வேவ் பூலுக்கு அடுத்து இந்த ஸ்லைடு தான் வந்து இருந்துச்சு. சரி ஒரு தடவையாச்சும் போய் ட்ரை பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து அந்த தண்ணிக்குள்ளே முழுங்கி அப்படியே ரொம்ப ஹார்ட் பீட்லாம் வந்து ரைஸ் ஆயிடுச்சு எனக்கு. ஆனால் ஆழம்லாம் இல்லை சுத்தமாக. பட் இருந்தாலும் அந்த ஃபோர்ஸாக வந்து உளுந்தோடனே டக்குன்னு என்னால் ஏஞ்சி நிற்க முடியல. அந்த ஒரு செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே திணற மாதிரி ஆயிடுது. மெயினாக இந்த ஸ்லைடில் போகிறதுக்கு மேலே ஏறி போகிறதுக்குள்ளே ரொம்ப வந்து டயர்டாயிடுது. அவ்வளோ ஹைட்டில் இருக்குது. இந்த ஸ்லைட் பார்த்தீங்கன்னா அதை விட ஹைட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் வரலன்னு சொல்லிட்டேன். மற்றவங்க எல்லாருமே வந்து போயிட்டு வந்தாங்க.
பட் என் பாபி அண்ணன் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு தடவை வந்து போயிட்டு வந்தாங்க. நாங்கள் தான் இந்த பக்கம் விளாண்டுட்டு இருக்கோம்னு பார்த்தா இந்த கிட்ஸ் எல்லாம் எங்கே காணுமேன்னு பார்த்தா பக்கத்துலேயே வந்து கிட்ஸ் பூல் மாதிரி இருக்குது. அதில் அவங்க பாட்டும் போயிட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டி ஸ்லைடு இருந்தாலுமே அவங்க வந்து விழுவுறப்ப முழுங்கிடுவாங்க. ஸோ பக்கத்துல நின்று யாராவது தூக்கி விட்டால் நல்லது. நாங்களாமும் கிட்ஸ் பூலில் இறங்கிட்டு சும்மா வந்து மிதந்துட்டு இருந்தோம். இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தண்ணிக்குள்ளேயே இருக்கிறது. எங்கள் டேடி மம்மி சாச்சின்னு சொல்லி எல்லாத்தையும் உள்ளே இறக்கி விட்டாச்சு. அவங்களாமும் பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நாங்கள் கூட கொடுத்த காசை அப்படியே வேஸ்ட்டாக போயிடுமோன்னு நினச்சோம். அட்லீஸ்ட் உள்ளே வந்தாவது பார்த்தாங்க. குசிலோட கவலை பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. ஏன்னா அர்ஷும் ருக்கையாவுமே அவனை சூப்பராக வந்து டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க. ஃபுல்லாக அவனை தூக்கி வச்சுக்கிட்டே வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. அங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் பஞ்சமே இல்லை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா டயர்டாயிட்டோம். ஸோ அங்கே நிறையா வந்து சன் லாஞ்சர் இருந்துச்சு. எங்கள் ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாரும் படுத்தாச்சு. படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து எனர்ஜியை ஏற்றிட்டு நெக்ஸ்ட் விளாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி படுத்திருந்தோம். இதுக்கடுத்து போக போகிறது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த ரைடில் மட்டுமே நான் ஒரு 5 தடவை போயிட்டு வந்துட்டேன். அதுவும் மேலே வேற இருக்கும், ஏறி ஏறி வேற போயிட்டு வரணும். பட் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஒரு 5 தடவை போயிட்டு வந்துட்டேன். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு சேஃபாக இருந்துச்சு, அதே சமயம் என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. ஃபேமிலியாக வந்து சேர்ந்து போகிறது இது. போகாதவங்களாம் கீழே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்லோ மோஷனில் எடுத்திருக்கோம். ஸோ அதனால ஸ்லோவாக தெரியுது. இது செம்ம ஃபாஸ்ட்டாக வந்துச்சு, அதே சமயம் செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. கிட்ஸ் எல்லாமும் அதில் வந்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகமாக இருந்துச்சா செம்ம ஃபாஸ்ட்டாக சூப்பராக போகும். வெயிட் கம்மியாக இருந்துச்சுன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு ஃபாஸ்ட் இருக்காது. 5 பேர் ஒரு இதில் வந்து உட்காந்துட்டு போகலாம். ஸோ பெரியவங்களாக உட்காந்து போகும்போது நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் சேஃபாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவையும் உட்கார வச்சு அமுச்சு விட்டாச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேரும் உட்காந்துருக்க சைடு தான் பயங்கரமாக தூக்கி போடுது. பட் பரவாயில்ல, வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணதாக தான் வந்து சொன்னாங்க. இந்த கிளிப்பிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா என் அண்ணனுக்கு தான் வீடியோ கிரெடிட்ஸ் கொடுக்கணும். ஏன்னா என் அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா தைரியமாக ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிட்டு ஒரு கையில் வந்து அந்த ஹேண்டிலை பிடிச்சிட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருதுன்னு, இந்த மாதிரி தான் வந்து வரும். ஆனால் கிட்ஸ் எல்லாமும் சும்மா சொல்லக்கூடாது, அவங்களோட டைமை வேஸ்ட் பண்ணாமல் பெரியவங்க நாங்களாம் அதில் விளாண்டுட்டு இருந்தாலும் அவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஏரியாவுக்கு வந்துட்டு அவங்க விளாண்டுட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு கிட்ஸ் பூல் மாதிரி இருந்துச்சு, அப்புறம் இங்கே ஒரு கிட்ஸ் பூல் மாதிரி இருக்குது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டியாக ஸ்லைடு வச்சு சூப்பராக அவங்க பாட்டுக்கும் அவங்க விளாண்டுட்டு இருந்தாங்க. நான் கூட ஐலின் குசலுக்கு கொடுக்குற காசுலாம் அப்படியே தான் வேஸ்ட்டாக போகும்னு நினச்சேன். ஏன்னா பீச்சுக்கு போனாலே தண்ணியை பார்த்தா பயப்படுவாங்க. லாஸ்ட் டைம் பீச் போனப்போ தான் கொஞ்சம் நல்லா விளாண்டாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு போல. அதே மாதிரி அங்கே லைஃப் கார்ட்ஸுக்கும் வந்து பஞ்சமே இல்லை. இன்ச்சு இன்ச்சுக்கு ஒருத்தவங்க வந்து நிற்கிறாங்க கண்காணிச்சுட்டு. ஸோ ஏதாச்சும் ஒன்றுனாலும் டக்குன்னு போயிட்டு ரெஸ்கியூ பண்ணிடுவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா எல்லா ரைட்லையும் மேலே ஏறி ஏறி போயிட்டு வரதுலேயே பார்த்தீங்கன்னா டயர்ட் ஆயிடுது.
இந்த ஒரு விஷயம் எல்லா ஒரு வாட்டர் பார்க்லேயும் இருக்கும். செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணுவோம். அதுக்கு கீழே நின்றுட்டு அப்படியே டமார் டிமிர்னு வந்து அடிக்குது தலையிலேயே, நல்லா ஃபோர்ஸாக வருது, அப்படியே தலைவலியே வந்துடும் போல் அதுலேயே நின்றுட்டு இருந்தா. அதே சமயம் பாடிக்கும் அப்படியே கொஞ்சம் மசாஜ் பண்ண மாதிரி இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபோனை சேஃபாக வச்சுக்கிட்டேன். ஆனால் எங்கள் அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா தண்ணின்லாம் பார்க்கவே இல்லை, இறங்கி எல்லாத்தையும் வீடியோ எடுத்தாங்க. அதனால தான் இவ்வளோ ஃபூட்டேஜ் வந்து எனக்கு கிடச்சிச்சு. நல்லா அந்த இதில் ஃபேமிலியாகவும் நின்று நின்று நல்லா அடி வாங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பசி வந்துருச்சு. இப்போயே வந்து மணி கிட்டத்தட்ட ஒரு 4:30ன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே தாங்க முடியாது, ஏதாச்சும் ஒன்று வயிற்றுக்குள்ளே போட்டானோன்னு சொல்லி எல்லாரும் உட்காந்துட்டோம். பட் இங்கே ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஒரு வாட்டர் பாட்டில் வெளியில் வாங்கினா 50 ஃபில்ஸ், பட் இங்கே பார்த்தீங்கன்னா 8 திரம்ஸ்க்கு விற்கிறாங்க. அதே மாதிரி ஜூஸ் டின்னு ஒன்று வாங்கினோம், குட்டி டின்னு தான் ஃபேண்டா. அது வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா 3 திரம்ஸ் தான் வந்து இருக்கும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா 15 திரம்ஸ்க்கு வந்து வச்சுருக்காங்க. பட் இருந்தாலும் இப்போ வேறு வழியே இல்லை, ரொம்ப பசிக்குது, ஏதாவது ஒன்று லைட்டாகவாச்சும் சாப்பிட்டானு சொல்லிட்டு ஒரு 4 பீஸா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இப்போதைக்கு லைட்டாக சாப்பிட்டு வெளியே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வந்து இது மட்டும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். பசங்களுக்கெல்லாமும் பார்த்தீங்கன்னா செம்ம பசி. ஏன்னா ஒரு ஸ்நாக்ஸ் கூட உள்ளே எடுத்துகிட்டு வர உள்ள. ஸோ ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயந்தான், அவங்களுக்கு வந்து இங்கே உள்ளே உள்ள கேன்டீன்லேருந்து வாங்கணும். உள்ளே உள்ள கேன்டீனில் வாங்குற மாதிரியாக வந்து ப்ரைஸ் வச்சுருக்காங்க, அவ்வளோ வந்து ப்ரைஸ் வச்சுருக்காங்க. இந்த பீஸாவே பார்த்தீங்கன்னா ஒரு பீஸா வந்து 65 திரம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப கொள்ளடிக்கிறாங்க. அதுலேயும் நாங்கள் வாங்கின பீஸா லார்ஜ் கூட கிடையாது, மீடியம் தான் வாங்கினோம். அதுவே 1 65 திரம். சாப்பிட்டு முடித்த உடனே பார்த்தீங்கன்னா முடிக்க கூட இல்லை, சொல்லப்போனால் அதுக்குள்ளேயே க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் வந்துருச்சு. அவ்வளோ ஒரு க்ளீனாக வச்சுக்கிறாங்க. துபாயை பற்றி சொல்லவே தேவையில்லை இந்த விஷயத்தில். அவ்வளோ ஒரு க்ளீன்லெஸ் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க எங்கே போனாலும். சரி, இப்போ ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணியாச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. அதுக்குள்ளே மீதி உள்ள ரைட்ஸ் எல்லாம் முடிக்கணும்னு சொல்லி நாங்கள் கிளம்பிட்டோம். நான் பார்த்தீங்கன்னா இந்த பலூன் மாதிரி உள்ளதில் எல்லாத்துலேயுமே உட்காந்து போயிடுவேன். ஏன்னா அது வந்து சேஃபாக வந்து லேண்டிங் ஆகிடும். ஸோ அது வந்து ரெண்டு ரெண்டு பேர் உட்காந்து போகலாம். ஸோ ஐலினை கூட்டிகிட்டு போனேன், குசலை கூட்டிகிட்டு போனேன், அந்த மாதிரி அது ஒரு 2-3 தடவை போயிட்டு வந்துட்டேன். அதுக்கடுத்து இந்த ஸ்லைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வரலன்னு வந்து சொல்லிட்டேன். அப்புறம் சரி ஒன் டைம் ட்ரை தான் பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லி ஒன் டைம் மட்டும் போயிட்டு வந்தேன். இந்த சுற்றி சுற்றி வரதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைங்க, நல்லா ஜாலியாக தான் இருக்கும். பட் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து இந்த தண்ணிக்குள்ளே உழுவுறது தான் பார்த்தீங்கன்னா எனக்கு பிரச்சனையான விஷயம். அந்த மாதிரி நினச்சி தான் இந்த ரைட்லேயும் போனேன். சரி பலூன் தானே, அதில் உட்காந்து போயிடுவோன்னு. ஆரம்பம்லாம் நல்லா தான் இருக்குது, பட் உன்ட்ட ஃபினிஷிங் சரியில்லையேப்பான்ற மாதிரி ஸ்டார்டிங் நல்லா தான் வந்துச்சு. கடைசியில் எண்டிங் பார்த்தீங்கன்னா அந்த பலூன் நம்மளை தண்ணிக்குள்ளே கவுத்துட்டுருச்சு. பட் ஆழம் பெருசாக இல்லாததுனால ஏதோ தட்டி தடுமாறி டக்குன்னு ஏஞ்சி நிற்க முடியுது. ச்சே, ஸ்விம்மிங் மட்டும் தெரிஞ்சால் எவ்வளோ சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு நினச்சேன்.
அவ்வளோதான், இதுதான் கடைசி ரைடு. ஸோ இதுக்கடுத்து நாங்கள் மறுபடியும் அந்த வேவ் பூலுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அதுக்கடுத்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்பிட்டோம். 7:30க்கெலாம் பார்த்தீங்கன்னா வெளியே வர சொல்லிட்டாங்க. ஏன்னா 8 மணியோட வந்து close. So half an hour before வெளில வர சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து எல்லாம் போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு காரில் உட்காந்தாச்சு. எல்லாம் மொதல் வேலையாக ஒரு டீயை வாங்கி குடித்தாங்க. நான் வந்து சுலைமானி வாங்கி குடிச்சிட்டேன். இப்போ வீட்டுக்கிட்ட ரீச் ஆயாச்சு. அண்ணன் வீட்டில் எல்லாத்தையும் இறக்கி விட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அல்ஃபுர்சா கேஃப்டேரியாவில் தான் பார்த்தீங்கன்னா ஏதாவது சிம்பிளாக இட்லி அந்த மாதிரி ஏதாவது வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அப்புறம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு வீட்டுக்கு. I hope இந்த vlogல எங்களோட சேர்ந்து நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.